தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். பொதுவாக இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப ஒரு கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இதற்கு பின்னால் நாம் எங்கே போக போகிறோம், நாம் எங்கிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால்தான் வருங்காலத்தில் நீங்கள் இலக்கு அமைத்துக் கொண்டு பணியாற்ற முடியும். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி. பொதுவாக தகவலை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பது, செய்திகளை கொண்டு சேர்ப்பது. அந்த அடிப்படையிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இது தொடங்கிய காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு அன்றைக்கு பயன்பட்டது நாடகங்கள் தான். நாடகத்தின் மூலமாகத்தான் தகவலை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க முடிந்தது. அதில் பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்ம நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கிற அன்பு தலைவர் கலைஞர் அவர்களும் அதில் முன்னிலையிலே இருந்தார்கள். வேலைக்காரி போன்ற நாடகத்தை அன்றைக்கு சந்திரமோகன் போன்ற நாடகத்தின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்துக்களை பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு சேர்த்தார்கள். அண்ணன் கலைஞர் பழனியப்பன் போன்ற நாடகம், இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த உதயசூரியன், காகிதப்பூ என்ற இரண்டு நாடகங்களை பல்வேறு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதிலே அண்ணன் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். அதே போல்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற அருமை அண்ணன் தளபதியார் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்துக்களை நாடகத்தின் மூலமாக பல நகரங்களுக்கு கொண்டு சேர்த்த பெருமை அண்ணன் தளபதியாருக்கு உண்டு. ஆக திராவிட முன்னேற்றங்களுடைய கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு முதல் முதலாக விட்டுத்தது நாடகம்தான். அதற்கு பின்னால் நாடகங்கள் ஒரு பக்கம் வளர்ச்சி பெற்று திரைக்கதைகளாக மாறுகிற பொழுது எங்கோ கிராமத்திலே ஒரு டூரிங் டாக்ஸி இருக்கிறது. சேலம் போன்ற நகரங்கள் அல்ல, ஏதோ கிராமத்திலே வீரபாண்டிக்கும் பக்கத்திலே ஒரு சிற்றூர், எங்கே தருமபுரிக்கும் பக்கத்திலே மலையே காரே போகாத இடங்களிலே டூரிங் டாக்ஸி இருந்த காலம் உண்டு. அந்த டூரிங் டாக்ஸிலே திரைப்படங்கள் போடுவது உண்டு. அந்த காலகட்டத்தில் தான் பேரறிஞர் அண்ணா அவர்களும் அண்ணன் கலைஞர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை திரைப்படத்தின் மூலமாக தங்களுடைய கொள்கைகளை திரைப்படத்திலே அதிலே அவர்கள் வசனம் மூலமாக வசனத்தை தீட்டி மக்கள் மத்தியிலே திரைப்படத்தின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை கொண்டு சேர்த்த பெருமை அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் உண்டு. அதற்கு தொடர்ந்து அப்பொழுது வட்டக்கழகம் என்று பெயர் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வட்டக்கழகம், மாவட்ட கழகம் என்று, கிளைக்கழகம் என்று மூன்று அமைப்புகள் தான் இருந்தது. அந்த மூன்று அமைப்பை பயன்படுத்தி கிராமங்கள் தோறும் படிப்பகம் தொடக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆங்காங்கு படிப்பகங்கள் உருவாக்கப்பட்டது. அந்த படிப்பகத்தில் தான் தினசரி நாளிதழ்கள், வார நாளிதழ்கள் என்று அதன் மூலமாக கிராமங்களிலும் நகரங்களிலும் வட்டங்களிலும் பகுதிகளிலும் வாரப்பத்திரிகையின் மூலமாக, தினசரி பத்திரிகையின் மூலமாக செய்திகளை கொண்டு, கொள்கைகளை கொண்டு சேர்த்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இயக்கத்திற்கு நமக்கு என்ன பெருமை என்று சொன்னால், தந்தை பெரியார் நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவர் என்கிற பெருமைதான் நமக்கு உண்டு. அந்த தந்தை பெரியார் அவர்கள் தான் குடியரசு விடுதலை பத்திரிகை தொடங்கி நாட்டு மக்களுக்கு கருத்து எடுத்து சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா காஞ்சிபுரத்திலே இருந்து காஞ்சி என்கிற பத்திரிகையும் திராவிட நாடு என்ற பத்திரிகையும் அண்ணா அவர்கள் எழுதிதான் கருத்துக்களை கொண்டு மக்களிடத்தை சேர்த்தார்கள். அண்ணன் கலைஞர் அவர்கள் எழுபத்தி ஐந்து பவள விழாவை கொண்டாடி இருக்கிற முரசொலி பத்திரிகை, அந்த முரசொலி பத்திரிகையின் மூலமாகத்தான் நம்முடைய நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கிற அண்ணன் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை கொண்டு மக்களிடத்திலே சேர்த்தார்கள். இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினை பத்திரிகை என்று எடுத்துக்கொண்டால் ஆங்கிலத்திலே ஹோம்லேண்ட் என்கிற பத்திரிகை அண்ணா அவர்களும், தென்னகம் என்கிற பத்திரிகை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கே எம் மதியழகன் அவர்களும், நம் நாடு என்கிற பத்திரிகை நாவலர் மூலமாகவும், தென்றல் என்கிற பத்திரிகை கண்ணதாசன் மூலமாகவும், தனியரசு என்கிற பத்திரிகை ஏவிபி ஆசத்தம்பி மூலமாகவும், புதுவாழ்வு என்கிற பத்திரிகை நம்ம நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கிற பேராசிரியர் மூலமாகவும், மாலமணி என்கிற பத்திரிகை பி எஸ் இளங்கோ மூலமாகவும், ஏன் இந்த சேலத்தை சார்ந்த சேலம் மண்ணத்தை சார்ந்த அண்ணன் கலைஞருக்கு உற்றத்தோழராக இருந்த ராஜாராம் அவர்கள் திருவிளக்கு என்கிற பத்திரிகையும், இப்படி அதனோட தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அருமை அண்ணன் தளபதியார் அவர்கள் இளஞ்சூரியன் என்கிற பத்திரிகையின் மூலமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை கொண்டு நாட்டு மக்களிடத்திலே நாம் சேர்த்தோம். அந்த அடிப்படையில் தான் அதன் தொடர்ச்சியாகத்தான் தொலைக்காட்சிகள், தொலைக்காட்சி வந்த பின்புதான் வீடுதோறும் நம்முடைய செய்திகள் போய் சேர்ந்தது. அதில் தான் விளம்பரம். இப்ப நாம் பார்க்கிறோம் தொலைக்காட்சியில யார் எப்போ வர போறாங்க, எந்த நிகழ்ச்சிக்கு வர போகிறார் என்று தொலைக்காட்சி திருப்பினால் விளம்பரம் வருகிறது. இன்னும் சொல்ல போனால் ஐந்தாம் தலைமுறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற இளைஞர்களுடைய செயலாளராக இருக்க துணை முதலமைச்சர் இளவல் நம்முடைய உதயநிதி அவர்கள் சேலத்திற்கு எப்போ வருகிறார் என்று சொன்னால் தொலைக்காட்சியை பார்த்தா போதும் விளம்பரங்கள். ஆட்சியினுடைய நிகழ்ச்சிகள், ஆட்சியினுடைய செய்திகள் இப்படிப்பட்டவைகள் இன்றைக்கு தொலைக்காட்சியில வருவதையும் நாம் பார்க்கிறோம். ஆக தொலைக்காட்சிக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு நாட்டு மக்களிடத்திலே இன்றைக்கு இடம் பிடித்திருப்பது சமூக வலைத்தள ஊடகங்கள் தான். ஆக செய்தியை கொண்டு சேர்த்தது நாடகத்திலே இருந்து ஆரம்பித்து அதற்கு பின்னால் நாடகத்திற்கு பின்னால் திரைக்கதை, திரை திரையுலகம், அதற்கு பின்னால் ஆங்காங்கு படிப்பகம், அதற்கு பின்னால் டிவி, தொலைக்காட்சி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு இந்த செய்திகளை நாட்டு மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு சமூக வலைத்தளங்கள் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதில் இன்றைக்கு சமூக வலைத்தளம் தான் இது ஆளுகிறது என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. அந்த அடிப்படையில் நிஜ உலகத்திற்கும் சமூக வலைத்தளத்திற்கும் இடைவெளி குறைந்து கொண்டே இருக்கிறது. அதைவிட முக்கியம், செய்தி ஊடகங்களுக்கும் சமூக வலைதளங்களுக்குமான இடைவெளி இப்பொழுது இல்லவே இல்லை என்ற நிலை உருவாகிவிட்டது. திமுக கழகத்தினுடைய தொண்டர்கள் எண்ணிக்கை பலத்தால் சமூக வலைத்தளங்களுடைய நம்முடைய இருப்பை நாம் உறுதி செய்து கொண்டிருக்கிறோம். பாஜக உள்ளிட்ட எதிரிகள் பெரும் பணம் செலவிட்டு தொழில்முறை கட்டமைப்பைகள் அவர்கள் உருவாக்கினாலும் அதை முறியடிக்கிற ஆற்றல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊடகங்களாக இருக்கிற உங்களுக்கு கையில் தான் இருக்கிறது. நாம் அதற்கென்றே தொழில்முறை கட்டமைப்பை கழகத்தினால் நாம் வென்று காட்டியிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு ஒன்றா இரண்டா Facebook, ட்விட்டர் என்று அப்பொழுது இருந்தாலும் இப்பொழுது எக்ஸ் வலைத்தளம் என்று ஆக்கிவிட்டது. இன்ஸ்டாகிராம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு என்னெல்லாம் இஷ்டம் இருக்கிறதோ அதையெல்லாம் இன்றைக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக இன்றைக்கு இளைஞர் பட்டாளம் அதை தொடர்பு கொள்கிறது. வாட்ஸ்அப் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, யார் கையிலும் வாட்ஸ்அப்பு தான். யூடியூப், ரிலீஸ் இது போன்ற சமூக ஊடகங்கள் இன்றைக்கு பயன்பாட்டில் உள்ளதை இங்கிருப்பவர்கள் நாம் அனைவரும் இன்றைக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் நான் வந்திருக்கிற கருத்தரங்குக்கு வந்திருக்கிற என்னுடைய அன்பு தம்பிமார்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது, அரசியல் நிகழ்வுகளை நாம் விரல் நுனியிலே அறிந்து வைத்திருந்தால் தான் எதிரிகளை நாம் வீழ்த்த முடியும். அரசியல் நிகழ்வுகளை நாம் விரல் நுனியிலே வைத்திருக்க வேண்டும். எதிரிகள் இயங்கும் சமூக ஊடகங்களில் எல்லாம் நாம் தீவிரமாக இயங்க வேண்டும். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதிலே முன்னோடிகளாக நாம் இருக்க வேண்டும். கழகணிகள் சமூக ஊடக செயல்கள் திட்டங்களிலே முழுமையாக நாம் பங்கேற்க வேண்டும். கழகத் தலைவர், இளைஞரணி செயலாளர், அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் பதிவிடுகிற பதிவுகளை முழுவீச்சிலே நாம் பகிர்ந்து பகிர்ந்து கொள்கிறதிலே நாம் முன்னணியிலே நாம் இருக்க வேண்டும். பேஸ்புக்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், உள்ளூர் அரசியல் நிகழ்வுகள், மாவட்ட அளவிலான சாதனைகள், அமைச்சர், சட்டமன்ற, நாடாளுமன்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள் பணிகளை ஆக்கப்பூர்வமாக பதிவிட பேஸ்புக்கை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். தலைவர் உள்ளிட்ட அமைச்சர்களினுடைய அதிகாரப்பூர்வ Facebook பக்கங்களிலே வெளியாகும் செய்திகளை உடனுக்குடன் உங்கள் பக்கங்களிலே நீங்கள் பகிர வேண்டும். நமது கழகத்தினுடைய சக Facebook கணக்குகளிலே வெளியாகும் பதிவுகளிலே தவறாமல் லைக் கொடுக்க வேண்டும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், லைக் கொடுப்பதன் மூலமாகத்தான் ஒரு விரிவான எண்ணங்கள் நாட்டு மக்களிடத்திலே போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே உடனுக்குடன் லைக் கொடுக்க வேண்டும். முழுமையாக தரவுகள் மட்டும் Facebook விவாதங்களிலே கலந்து கொள்ள வேண்டும். நீ முழுமையான தரவுகள் இல்லாமல் நீங்கள் பேஸ்புக்கிலே கலந்து கொண்டோம் என்று சொன்னால் நீங்கள் மங்கி விடுவீர்கள். ஆக முழுமையான தரவுகள் உங்கள் கையிலே இருந்தால்தான் எதிரிகளை நீங்கள் வீழ்த்த முடியும். எனவே அதில் முழுமையான தரவுகளை நீங்கள் கையிலே வைத்துக் கொண்டு கலந்திட வேண்டும். எக்ஸ் தலைவர்கள் ட்விட்டர் போய்விட்டது. இப்போது நாட்டுடைய பிரதமச்சரில் இருந்து அனைவரும் பயன்படுத்துவது எக்ஸ் வலைதளங்கள் தான். தேசிய மற்றும் சர்வதேச அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலத்தை நிரூபிக்க மிக முக்கியமான சமூக ஊடகம்தான் இந்த எக்ஸ் வலைத்தளம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவரும் எக்ஸ் தளத்தை கணக்கை தொடங்கி கழகத்துடைய தலைவர் உட்பட அனைவருடைய பின்தொடர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். அதை தொடர்ந்து தலைமை கழகம் அறிவிக்கும் ட்ரெண்டிங்கிலே ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல இந்த இன்ஸ்டாகிராம் தான் நம்முடைய இளைஞர்களும் மாணவர்களும் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். உடனே ஐடி விங்கனுடைய செயலாளருக்கு ஒரு சிரிப்பு, புன் சிரிப்பு. ஏன்னா இன்ஸ்டாகிராம் அப்படி, ஏன்னா அதில் தான் நிறைய படங்களை போட முடிகிறது. எனவே மத்தியிலே திமுக கழகத்தினுடைய சாதனைகளை சென்று சேர வேண்டும் என்று சொன்னால் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஊடகம் இன்ஸ்டாகிராம். நமது சாதனைகள் தொடர்பான கண்டென்ட்களை படங்களிலோ வீடியோக்களிலோ இருந்தால் நாம் முதலிலே பகிர்வதிலே நாம் முன்னிலையிலே நாம் இருக்க வேண்டும். இளைஞர்கள் மாணவர்களான கழகத்தினுடைய திட்டங்கள் மற்றும் சாதனைகளை இன்ஸ்டாகிராம் வழியாகவே நாம் பரப்பிடலாம். வாட்ஸ்அப் அதிகமாக நாம் பயன்படுத்துகிறது வாட்ஸ்அப் என்கிற ஆப்பு தான். அதிலே உங்கள் அனைவருக்கும் மிக மிக பழக்கமாக பிடித்த சமூக ஊடகம் வாட்ஸ்அப். மொபைல் போன் வைத்திருக்கிற அனைவருக்கும் கையாளுவது இந்த வாட்ஸ்அப்பு தான். படிக்க தெரிந்தவன் படிக்காத தெரியும் அத்தனை பேரும் பயன்படுத்துவது இந்த வாட்ஸ்அப்பு தான். எனவே அந்த வாட்ஸ்அப் மூலமாக நல்ல செய்திகள், சாதனைகளை தவறாமல், வதந்திகளை எதுவானாலும் வாட்ஸ்அப்பில் வழி மூலமாக பெருமளவில் வதந்திகளை மறுக்க வேண்டும். நல்ல செய்திகளை நாட்டு மக்களுக்கு தெரிவதற்கு அந்த வாட்ஸ்அப்பை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கழக தொண்டர்கள் ஒருவரும் தங்களுடைய வாட்ஸ்அப் கணக்கிலே உறுதி செய்யப்பட்ட செய்திகள், நிகழ்ச்சிகள் மட்டுமே பதிவிட வேண்டும். அப்போதுதான் அதை வாசிப்பவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை வரும். ஏன்னா வாட்ஸ்அப் யார் அனுப்புகிறார்களோ உறுதிப்படாத செய்திகளை நீங்கள் தொடர்ந்து அனுப்பினால் உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கை போய்விடும். ஆனால் உறுதியான செய்திகளை நீங்கள் படித்து பார்த்து உணர்ந்து அது உண்மை என்று தெரிந்து அனுப்புகிற பொழுதுதான் உங்கள் மீது நம்பிக்கை வரும். எனவே தவறான செய்திகளை வெளியிலே அனுப்புவதை நீங்கள் தவிர்த்திட வேண்டும். கழக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் தங்களது வாட்ஸ்அப் கணக்கிலே உறுதி செய்யப்பட்ட செய்திகளை மட்டும்தான் நீங்கள் அனுப்பிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கழக தொண்டர்கள் அரசியலுக்கு என்று தனி குழுக்களை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் நண்பர் குழு வைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களுடைய உறவினர் குழுவும் வைத்திருக்க வேண்டும். எனவே இந்த மூன்று பகுதியாக பிரித்து கொண்டு குழுக்களை அமைத்துக் கொண்டு இங்கே வந்திருக்கிற என்னுடைய அருமை நண்பர்கள், குறிப்பாக மாவட்ட செய்திகள், தொகுதி செய்திகள், அவைகளுக்கு நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். அதே போன்று நம்முடைய யூடியூப், இந்த யூடியூப்பை பல பேர் பார்க்குறீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா யூடியூப்பில் தான் பல கண்டென்ட்டுகள், பல பேர் அறிவாளிகள் பேசுவதெல்லாம் அதில் தான் வருகிறது. நான் கூட ஒரு அறிவாளி தான், நான் நிறைய பேசுகிறேன், எத்தனை பேர் பார்க்குறேன்னு எனக்கே தெரியல. ஆனால் இப்படி நம்முடைய ஜெயரஞ்சன் போன்றவர்கள், அதே போன்று நம்முடைய கழகத்தில் இருக்கிற பல பேர் பேசுகிறது முழுமையாக அதில் வந்து கொண்டிருக்கிறது. அதில் இருக்கிற முக்கியமான கண்டென்ட்டுகள்லாம் நீங்கள் அனுப்பினால் நீங்கள் விரிவடைவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். எனவே அதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். காரணம், இதில் பயன்படுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். குறிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பா பயிற்சி பாசறை நம்முடைய சுபவீ அவர்கள், அதே போன்று நம்முடைய ஜெயரஞ்சன் அவர்கள், நம்முடைய சகோதரி அருள்மொழி அவர்கள், செந்தலை கௌதமன் அவர்கள் போன்ற சிறந்த பேச்சாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் யூடியூப்பிலே பார்த்ததன் மூலமாகத்தான் இன்னும் நீங்கள் தெளிவு பெறுவதற்கு அது வாய்ப்பு இருக்கும். எனவே யூடியூப்பில் நீங்கள் அடிக்கடி நீங்கள் படித்திட வேண்டும். அதில் இருக்கிற நல்ல செய்திகள் எல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டால்தான் எதிரிகளை நீங்கள் வீழ்த்த முடியும். எனவே அதையே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்ப புதுசா என்னன்னா ரீல்ஸு. நாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிற போது சொல்லுவோம், என்னால் ரீல்ஸ் விட்றான்டா இவன், ரீல் விட்றான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நெடிய பயணமாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ஏறத்தாழ தொண்ணூறு தொண்ணூறு வினாடிகள் அதில் நாம் பதிவு செய்ய முடியும். ஏன்னா உடனுக்குடனே செய்யலாம் இந்த ரீல்ஸ்ன்றதுல. ஆனால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதில் இதில் பதிவிடப்படுகிற அனைத்து தரப்பினரும் விரைவாக சென்றடைய இந்த ட்ரெண்ட் ஆகிறது, எதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். சமூக வலைத்தளங்களில் ஆள்வோர் என்ற அந்த அடிப்படையில் சமூக ஊடகங்களுடைய நம் கழகத்தினுடைய மீது, தலைவர் மீது பல்வேறு எதிரிகளாகி இருப்பவர்கள் ஏதாவது இழிவான அவதூறு செய்திகளை பரப்புவதை உடனுக்குடன் நீங்கள் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி அதை மறுத்திட வேண்டும். அத்தகைய பொய் செய்திகளை, அவதூறுகளை நீங்கள் அதை மறுக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு விளக்கங்கள் தேவை. அந்த விளக்கங்களை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். டிஎம்கே இன் என்கிற அந்த வலைத்தளத்தின் மூலமாக அதே போன்று யூத் விங் என்ற அந்த வலைத்தளம் மூலமாக, இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் IT wing என்கிற அந்த வலைத்தளம் மூலமாக, முரசொலி பத்திரிகை போன்றவனுடைய வலைத்தளம் மூலமாக அதையெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தால்தான் முழுமையான கண்டென்ட்டை நீங்கள் திருப்பி எதிரிகளுக்கு அனுப்ப முடியும். எனவே அரசினுடைய சாதனைகள், கழகத்தினுடைய சாதனைகள் எளிய வடிவிலே வீடியோக்களாகவும் போட்டோ கார்டுகளாகவும் உருவாக்கி இன்றைக்கு மாநில அரசின் சார்பாக டிஐபிஆர் என்கிற ஒரு அரசின் சார்பாக ஒரு அமைப்பே இருக்கிறது. அந்த அமைப்பின் மூலமாக அதையும் நீங்கள் கண்டறிய வேண்டும். இன்னைக்கு அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற டிஐபிஆர் அதுக்கு போட்டியாக ஒரு வலைத்தளம் இருக்கு என்று சொன்னால் IT wing என்கிற வலைத்தளம் தான் இன்றைக்கு அரசாங்கத்துக்கே போட்டியாக சிறப்பாக இன்றைக்கு பயன்பட்டுகிற ஒரு வலைத்தளங்களாக இது இருந்து கொண்டிருக்கிறது. இவரை மக்களிடம் பரப்புவதை சமூக வலைத்தள வீரர்கள், இங்கே வந்திருக்கிற சமூக வலைத்தள வீரர்கள், நீங்கள் தான் எதிரிகளை வீழ்த்துவதிலே இந்த ஐடி விங்கை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். பொதுவாக ஒரு கல்லூரிக்கு போகிறோம். அந்த கல்லூரிக்கு போகிற பொழுது மாணவர்கள், நான் சொல்ற ஸ்கூல் இல்லை, கல்லூரிகள், ஏன்னா அங்கே பெரும்பாலான மாவட்ட கழக செயலாளர்கள், அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் கல்லூரிக்கு போய் படித்தவர்கள். ஆனால் இங்கே இருக்கிற பெரும்பான்மையானவர்கள் வந்திருக்கிற சமூக வலைத்தளத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள் தம்பிமார்கள், நீங்கள் பெரும்பாலும் கல்லூரிக்கு சென்றவர்கள் தான், எனக்கு புரிகிறது. அந்த கல்லூரியிலே மாணவர்களை மூன்று வகையாக பிரிப்பார்கள். ஒன்று பிரைட் ஸ்டூடெண்ட், இன்னொன்று ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், இன்னொன்று கப்பி. இந்த பிரைட் ஸ்டூடெண்ட் அதிகமாக ஹெச்ஓடி பார்த்துக்க மாட்டார், அவன் படிச்சுக்குவான், அவன் நல்லா படிக்கிற பையன். இந்த ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கவுன்சிலிங் பண்ணி ஒரு முறைக்கு ரெண்டு முறை கவுன்சிலிங் பண்ணா அவன் தேறி வந்துடுவான். இந்த கப்பிக்கு தான் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கணும். சாயங்காலம் கல்லூரி விட்டுட்டு போனோடனே அஞ்சு மணிக்கு மேலே ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாதான் இவன் தேறி வருவான். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருபத்தி மூன்று அணிகள் இருக்கிறது. இப்போ இளைஞர் அணி என்று சொன்னால் சீருடையோடு வெண் சீருடையோடு மிடுக்கோடு போனா உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிற அணி எது என்று சொன்னால் இளைஞர் என்று அடையாளப்படுத்துகிறார் தம்பி உதயநிதி அவர்கள். மகளிர் அணி என்று ஒரு அணி இருக்கிறது. அவர்கள் தேர்தல் காலங்களிலே வீடு வீடாக சென்று வாக்காளரை சந்தித்து நோட்டீஸை கொடுத்து இப்படி நீங்கள் ஓட்டு போடுங்கள் என்று சொல்லுவதை பெரும்பான்மையான மகளிர் அணி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக அவரவர்கள் ஒரு காலகட்டத்தில் தான் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து தூங்குகிற நேரம் தவிர தூங்குகிற நேரம் தவிர ஒரு அணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த அணிக்கு பேர் IT wing என்று சொல்வதை விட அறிவாளி அணி, அறிவாளி அணி, அறிவாளி என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் அறிவாளி அணியாக இருக்கிற ஐடி அணிகளே, உங்களுடைய பங்கு என்பது, அதுவும் இந்த தேர்தல் காலத்திலே வர இருக்கிற தேர்தல் காலத்திலே உங்களுடைய பங்கு என்பது பெரும் பங்கு, பெரும் பங்கு. அதைத்தான் நீங்க எங்களுடைய மாவட்டத்தினுடைய மருது சகோதரர்கள் என்று என் அன்போடு அழைக்கப்படுகின்ற பெரிய மருது உதயசூரியனும் சின்ன மருது வசந்தம் கார்த்திகேயனும் போட்டி போட்டுக் கொண்டு இங்க சொன்னார். உண்மைதான். நான் அதற்காக மீதி மாவட்டத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. என்று சொன்னால் இவர்கள் கள்ளக்குறிச்சி, நான் பிறந்தது என்னுடைய மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டால் திருவண்ணாமலை மாவட்டம் தான். என்னுடைய மாவட்டத்தையே விஞ்சுகிறார் என்று சொன்னால் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த ஐடி விங்கிலே விஞ்சி கொண்டுதான் இருக்கிறது. இல்லை என்று மறுக்க முடியாத காரணம், அந்த மாவட்ட செயலாளர்கள் அந்த ஐடி விங்கிலே இருக்கிற தோழர்களை அழைத்துக் கொண்டு அவர்களுக்கு ஊக்கம் தருகிறார்கள், வேற ஒன்றும் கிடையாது. இதில் நான் மாவட்ட செயலாளருக்கு சொல்ல விரும்புவது, இங்கே இருக்கிற ஏன்னா தம்பி உதயா அவர்கள் வந்த பொழுது மறுநாள் காட்டினார், தலையே சுத்தி போச்சு. எவ்வளவு பேர் பார்த்திருக்கிறான்னு ஒரு கணக்கு சொன்னார். நம்முடைய வசந்தம் கார்த்திகேயனும் உதயசூரியனும் நான் பார்க்கிற பொழுது அந்த எண்ணிக்கை சொன்னா நீங்க நம்ப மாட்டேங்கிறதுக்காக சொல்லுகிறேன். ஒரு பெரும் எண்ணிக்கை சொன்னார். இந்த காட்சியை பார்த்தவர்கள் தமிழ்நாட்டை இவ்வளவு பேர் என்று சொல்லுகிற பொழுது என் தலையே சுத்தியது. அதற்கு காரணம் அந்த மாவட்டத்திலே அந்த IT wing இன்றைக்கு சிறப்பாக பயனாற்றுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், மாவட்ட கழகம் அவர்களுக்கு உற்ற துணையாக உந்து சக்தியாக இருக்கிற காரணத்தினால் அது சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா அந்த மாவட்ட கழக செயலாளருக்கு ஐடி தம்பிகளால் எந்த ஆபத்தும் இல்லை என்கிற தன்னம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது, வேறொன்றும் அல்ல. இந்த தம்பிமார்கள் நம்ம விட்டு போக மாட்டார்கள், நம்மை மீற மாட்டார்கள் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிற காரணத்தினால். சில மாவட்ட செயலாளர் ஒரு பயம், இவன் அறிவாளியா இருந்தா நம்ம மிஞ்சி விடுவானோ. ஒன்னு சொல்றேன், தாய் கழகத்துடைய நம்ம பணி ஐடிவி என்கிற இந்த அணி சிறப்பு சேர்ப்பதற்காகவும் நம்முடைய பணி சுமையை குறைப்பதற்காகத்தான் இந்த ஐடி விங்கு தாய் கழகத்திற்கு உதவியாக இருக்கிறது. அதனால் இந்த சேலம் மண்டல தகவல் நுட்ப இந்த கருத்தரங்கத்திலே கலந்து கொள்கிற வந்திருக்கிற மாவட்ட செயலாளர்கள், வராத மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேர் சேர்த்து சொல்லுகிறேன். இந்த ஐடி விங்குக்கு தாய் கழகத்தில் இருக்கிற நாம், ஏன்னா பல அணிக்கு நாம தான் தலைவர் அந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு. அத்தனை பிள்ளைகளும் நம்முடைய கண்ணோட்டத்தில் ஒன்றாகத்தான் பார்க்க வேண்டும். இவன் மோசமான இவன் என்று ஒரு தாய் பார்ப்பாளா? பார்க்க மாட்டான். ஆனால் அந்த ஐடி விங்கிக்கும் தாய் கழகம் தான் தாய். ஆனால் மாவட்ட கழக செயலாளராக இருப்பவர்கள் நாம் ஐடி விங்கிக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை அளிக்கிறோம் என்று சொன்னால், அது கழகத்தினுடைய செய்தியை, தலைவருடைய செய்தியை, முதலமைச்சர் செய்தியை நாட்டு மக்களுக்கு சேர்ப்பதிலே நமக்கு உற்ற துணையாக இருப்பார்கள். ஆனால் இந்த கருத்தரங்கத்திற்கு பின்னால், இந்த கருத்தரங்கம் கூடுறது அதான் பயன். இந்த கருத்தரங்கம் கூட்டிட்டு நாலு பேர் பேசிட்டு கைதிட்டி போறதற்காக அல்ல. இந்த கருத்தரங்கத்துக்கு பின்னால் தாய்க்கழகத்திற்கும் ஐடி விங்குக்கும் இணை பெரியாத ஒரு ஒற்றுமை. எனவே அந்தந்த மாவட்டமும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த IT wing முதலிடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் பிடிப்பதிலே அவர்கள் இன்றைக்கு முன்னணியிலே இருக்கிறார்கள் என்ற அந்த செய்தி கிடைக்கணும். இன்னும் சொல்ல போனால் தேர்தலுக்கு பின்னால் நம்முடைய பிரின்சிபாலை கேட்கிறேன், உலகம் சுற்றும் வாலிபன் இந்த ஐடி விங்குடைய பிரின்சிபால் இருக்கிறாரு டிஆர்பி ராஜா, அவரிடத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, தேர்தலுக்கு பின்னால் எந்த மாவட்டத்தினுடைய IT wing சிறப்பாக இந்த ஆட்சிக்கும் கட்சிக்கும் தேர்தலுக்கும் பயன்பட்டது என்பதிலே முதலிடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடத்தை நீங்கள் தேர்வு செய்து, அது தேர்வு செய்கிற பொழுது என்னுடைய உழைப்பால் என்னுடைய உழைப்பால் என்னுடைய உழைப்பால் என்னால் அடைந்த முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசுக்கு உரிய அந்த பொருளாதாரத்தை நானே ஏற்றுக்கொண்டு அந்த முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசை அதை பெறுவதற்கு நம்முடைய ஐடி விங்கினுடைய பிரின்சிபால் உலகம் சுற்று வாலிபன் எனது அன்பிற்குரிய தம்பி டிஆர்பி ராஜா அவர்கள் முயற்சி செய்திட வேண்டும் என்று கேட்டு நான் கேட்டேன் அவர்கிட்ட, எத்தனை மண்டலம்னு கேட்டேன். என் அணியில பத்து மண்டலம்னு சொன்னார். எனக்கு முதல் பெருமை எது என்று சொன்னால், பத்து மண்டலத்திலே முதல் மண்டலமாக நம்முடைய சேலம் மாவட்ட மண்டலம் தான் முதல் மண்டலமாக திகழ வேண்டும். பெரும் நகரங்கள் சென்னை இருக்கலாம், கோயம்புத்தூர் இருக்கலாம், திருநெல்வேலி இருக்கலாம், மதுரை இருக்கலாம். ஆனால் எத்தனை நகரங்கள் எத்தனை மண்டலம் இருந்தாலும், ஏன்னா இங்கே வந்திருப்பவர்கள் எல்லாம் அறிவாளி அணிகள், அறிவாளி அணிகள், அறிவாளி அணிகள். அந்த அறிவை பயன்படுத்தி, உழைப்பை பயன்படுத்தி பத்து மண்டலங்களிலே முதல் மண்டலமாக வருவதற்கு நாங்கள் முயற்சிப்போம். அதிலே ஒன்று, இரண்டு, மூன்று என்ற தேர்வு செய்தால் மீண்டும் ஒரு முறை தேர்தலுக்கு பின்னால் அவர்களுக்கெல்லாம் பரிசளிக்கப்படும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, சமூக வலைத்தளங்களுடைய வீரர்களே, சமூக வலைத்தளங்களுடைய வீரர்களே, இந்த உலகம் உங்களுடையது, இந்த உலகம் உங்களுடையது. நீங்களே இந்த உலகத்தினுடைய அரசர்கள் நீங்கள் தான். இந்த செய்தியை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய தேர்தலிலே தேர்தல் கணக்கை அதை பார்த்து அன்றைக்கு உலகமே வியக்கிற அளவுக்கு சொன்னார்கள். யார் ஜெயிப்பார் என்று சொன்னால் கமலா ஹாரிஸ் தான் ஜெயிப்பார் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த ஊடக நண்பர்கள் ஒரு பதினைந்து தினங்கள் அமெரிக்காவிலே அவர்கள் எடுத்துக்கொண்ட பெரிய முயற்சி அப்படியே மாற்றி போட்டது. ஊடக நண்பர்கள் இன்றைக்கு அமெரிக்காவுடைய அதிபராக ட்ரம்ப் என்பவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் ஊடகத்தினுடைய பங்கு என்பது பெரும் பங்காக உலகத்திற்கே அடையாளம் காட்டியிருக்கிறது. அதனால் தான் சொல்லுகிறேன், நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஒரு தாரக மந்திரத்தை. இந்த தாரக மந்திரத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இருக்கிற அணியிலேயே அறிவாளி அணியாக இருக்கிற ஐடி விங்குக்குத்தான் அதிகமான பொறுப்பு பங்கு இருக்கிறது என்பதையும் சொல்லி, எப்படி அரசு நிகழ்ச்சிக்கு போனால் தமிழ்த்தாயும் நாட்டுப்பண்ணும் பாடுகிறோமோ அதே போல இது வருகிற நிகழ்ச்சியில் இந்த IT wing என்பது தாரக மந்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது. நேற்றைய தினம் ஒரு தாரக மந்திரத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அறிவித்திருக்கிறார்கள். எனவே நான் சொல்வேன், நீங்கள் சொல்ல வேண்டும். இனி எங்கு IT wing இந்த நிகழ்ச்சி நடத்தினால் அந்த தாரக மந்திரத்தை சொல்லிவிட்டுத்தான் நீங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வெல்வோம் இருநூறு. இது சேலத்தினுடைய வடக்கு பகுதியில் நடக்கிற நிகழ்ச்சி. தெற்கு பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இது கேட்க வேண்டும். ஆனால் சொல்கிறேன், வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம்.